இந்த மழை நேரத்தில் நல்லா சில்லுன்னு இருக்க கிளைமேட்டுக்கு இது போல் ஒரு சூடான ஒரு ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்கும்? Hello friends, welcome to zana's recipes. இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி பஜ்ஜி மிளகா கடையில் வாங்கி வச்சுருக்கேங்க. இந்த பஜ்ஜி மிளகாவை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு இது போல் நடுவில் ஒரு கீரல் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஸ்பூனை வச்சு உள்ளே இருக்கக்கூடிய அந்த விதை இருக்குது பாருங்கள், அந்த காரமான விதைகள், அதை வந்து எடுத்துக்கலாம். விதையோடு செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், ஆனால் ரொம்ப காரமாக இருக்கும். அதுக்காக நான் எல்லா மிளகாவுடைய விதையும் எடுத்துட்டேன். இப்போ அடுத்ததாக ஒரு 3 வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு அகலமான தட்டில் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த செய்கிற மெத்தட் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியான மெத்தடும் கூட. சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கைகளை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உள்ளே இருக்க விதையெல்லாம் கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து இந்த வெங்காயத்தை உள்ளே வந்து ஸ்டஃபிங் பண்ணிக்கலாம். கீரல் வந்து ரொம்ப பெருசாக அகலமாக போட்டுற வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் மூடு நாப்பில் போட்டுட்டு எவ்வளோ தூரம் நம்ம வைக்க முடியுமோ ஸ்டஃபிங்கை அந்தளவுக்கு வச்சுக்கலாம். நிறையா வச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அது வந்து அந்த உள்ள கீரல் கொள்கிற அளவுக்கு நான் வந்து வெங்காயத்தை உள்ளே வச்சுக்கிறேன். இந்த ஸ்டஃபிங்லேயே நிறைய மெத்தடு, நிறைய வகைகள் இருக்குதுங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம செஞ்சிட்ருக்கோம். இப்போது வெங்காயத்தை நல்லா உள்ளே வச்சு அடைச்சாச்சு பாருங்கள். இதே மாதிரி நான் எல்லா மிளகாயிலையும் நல்லா ஸ்டஃபிங் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஒரு பஜ்ஜிக்கு தகுந்த மாதிரி மிளகா ரெடியாக இருக்குது. அடுத்ததாக பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு கப்பில் கடலை மாவு எடுத்துக்கலாம், ஒரு 100 கிராம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், அரை ஸ்பூன் அளவுக்கு. மிளகாய்த்தூள் 3/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஸ்கை வச்சு அந்த கடலை மாவில் எல்லாமே படுறது அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து பேசிக்கான ஒரு கடலை மாவு மிக்ஸு தான். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு திக்கான பதத்துக்கு இதை வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக சொட்ட சொட்ட பிசைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கணும், பஜ்ஜி மாவு மிக்ஸ் மாதிரி. இப்போ பாருங்கள், நான் தேவைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு கெட்டியான பக்குவத்துக்கு கொண்டு வந்துட்டேன். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு பக்குவம் இருக்கணும்னு சொல்லிட்டு. விரலில் எடுத்து பார்த்தீங்கன்னா விரலில் ஒட்டி பிடிக்கணும், ரொம்ப அப்படி சொட்டி வழுக்கி போகக்கூடாது. இப்போது நம்மளுக்கு சூடாக இருக்கக்கூடிய ஆயிலை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரு மிளகாயை எடுத்து நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் தேய்ச்சி தேய்ச்சி விட்டு நல்லா கோட்டிங் கம்ப்ளீட்டாக ஆனதுக்கப்புறம் எடுத்து சூடாக இருக்கக்கூடிய எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லாவே சூடாக பார்த்துக்கோங்க. ரொம்ப மிதமான சூட்டில் இருந்துச்சுன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு மாவுடைய பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி தான் இந்த பஜ்ஜி வந்து ரெடி ஆகும். இப்போ பாருங்கள், இந்த பஜ்ஜி மாவு பிரிஞ்சு போகவே இல்லை. நல்லா எல்லா பக்கமும் கோட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டுக்கலாம்.
ஒரு 5லேருந்து 6 நிமிஷத்துக்குள்ளே நல்லா அந்த மாவு வெந்து வந்துடும். உள்ளே இருக்க மிளகாயும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு கலர் செவந்ததுக்கப்புறம் இதை வந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் மீதி இருக்க எல்லா பேட்சையும் பொரித்து ஒவ்வொன்றா எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக சுட சுட பார்க்கவே நல்ல குண்டு குண்டுன்னு கிறிஸ்பியாகவும் இருக்குது, நல்ல பந்து மாதிரியும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு பஜ்ஜி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு ரொம்ப வேலையும் கிடையாது. இப்போ நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். வெளியில் நல்லா க்ரன்ச்சியாக உள்ளே ஜூஸி ஜூஸியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. zana's ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.